அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம இங்கே பெண்ணாடம் வந்திருக்கோம். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம். சார் வேலு சாருடைய வீடுக்கு தான் கன்சல்டிங்காக வந்திருக்கிறோம். இந்த பில்டிங்கில் என்ன நடந்திருந்தது, ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்ட்டு. இது நம்ம இப்போ வந்து நம்மளுடைய மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறோம். இதில் என்ன நடந்தது, நம்ம என்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஒரு ப்ராப்பரான ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங், அதாவது ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வாங்கிக்கிறார் சார், அது ப்ராப்பராக இல்லை. அதனால் என்ன சாருக்கு நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஒரு டெக்னிக்கல் விஷயங்கள் ஃபாலோ பண்ணல, அது எப்படி இப்போ ஃபாலோ பண்ணுறோம், அது மாதிரி வந்து ஒரு ஹோல்டு பண்ணிட்டோம். ஒரு 10 மாதம் நடக்கலை இந்த வேலை. அதை வந்து இப்போ எப்படி நம்ம அதை திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏதோ ஒரு காரணத்தினால வேலை நிற்கலாம். அப்போ வந்து அதை ரீஸ்டார்ட் பண்ணும்போது அது சைட் என்ன கண்டிஷன் இருக்குதுன்னு பார்த்துட்டு அதை எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது மாதிரி ஒரு ட்ராயிங் போடாமல் செஞ்சோம்னா ஒரு ப்ளஸ்ஸும் இருக்கலாம், மைனஸும் இருக்கலாம். கம்பி கூட போட்டால் செலவும் அதிகமாகலாம். அந்த மாதிரி விஷயமும் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அது மாதிரி வந்து இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு நிறைய நல்லா செய்யணும்னு நினச்சி அதை வந்து சரியான ஆள் கிடைக்காம, சரியான ப்ராப்பரான இன்ஜினியர் கிடைக்காம போகும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிறதையும் இதில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான் இப்போ நம்மளுடைய ப்ராஜெக்ட். நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தப்ப என்ன நடந்திருந்ததுன்னா, பேஸ்மெண்ட் மட்டும் இந்த பெல்ட்லாம் காங்கிட்டு போட்டு ஃபில்லிங் பண்ணாமல், தொட்டி கட்டாமல் அந்த மாதிரி கண்டிஷனில் நான் வந்து பார்த்தேன் ஃபஸ்ட் டைமு. அப்போ வந்து இது மாதிரி ஒரு டிசைன் வேணும் சார், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு ட்ராயிங் வாங்கியிருந்தாங்க. ஆனால் வந்து என்னென்னாக்கா அதை வந்து அனலைஸ் பண்ணாமல் ஏதோ ஒரு தம்பு ரூல் படி கொடுத்த ஒரு ட்ராயிங்கு. ஒரு பகுதிகள் வந்து 1.25க்கு 3/4, ஒரு பகுதி 1க்கு 3/4 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உள்ளே போய் பார்ப்போம் நம்ம. இப்போ இது 1க்கு 3/4 காலம் அப்படின்னாலே 4 16 2 12 ஸ்டாண்டர்டாக கொடுத்துட்டாங்க. இந்த டைப்பில் வந்து ஒரு இந்த 3 3 6 இந்த காலம் கொடுத்துட்டாங்க. 6 காலமும் 1க்கு 3/4, 4 16 2 12. அது மாதிரி இந்த பக்கம் இருக்கிற இந்த 9 காலம் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக 1.25க்கு 3/4 எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 4 16 4 12 அந்த டைப் கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் வந்து அனலைஸ் பண்ணி கொடுக்கல, தோராயமாக கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து இதை நம்ம திருப்பி செக் பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, கம்பி வந்து காலத்துலலாம் அதிகமாக தான் போட்டிருக்காரு. ஒரு சில காலம் வந்து கரெக்டாக இருக்குது, ஒரு சில காலம் வந்து அதிகமாகவே இருக்குது. இதை ப்ராப்பராக டிசைன் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்பியை குறைச்சிருக்கலாம். நம்ம இப்போ வந்து திருப்பி பண்ணும்போது தான் இந்த ஊக்கெலாம் நம்ம பண்ணோம். ஊக்கு 135 டிகிரி இதெல்லாம் ஊற்றுட்டு திருப்பி பண்ணோம். கம்ப்ளீட்டாக 10 மாதம் ஆயிடுச்சு ப்ராஜெக்ட்டு. கம்பி எல்லாமே துரு பிடிச்சிருச்சு. எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த கார்னரில் காலம் இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
கீழே எல்லாம் ரஸ்ட் ரிமூவர் போட்டு ரிமூவ் பண்ணிட்டோம். இந்த இதில் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாதிரி இருக்குது பாருங்கள். அதே கீழே பாருங்கள், இது ரஸ்ட் ரிமூவர் போட்டதுனால இப்படி இருக்குது. மேலே பாருங்கள், அதேமாரி இந்த காலத்துலேயும் உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல. அதே கீழே பார்த்தீங்கன்னா புது கம்பி மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ரஸ்ட்டு, கம்ப்ளீட் ரஸ்ட்டு. ரிமூவர் போட்டாமல் நம்ம இதை யூஸ் பண்ணோம்னா காங்கிரீட்டோட இணையாது. இது மாதிரி ஒரு வேலையை நீங்கள் நிறுத்துறீங்க அப்படின்னா ரஸ்ட் ரிமூவர் கண்டிப்பாக போட்டு கம்பியை ரஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணணும். நாங்கள் வந்தோடனே என்ன பண்ணோம் ஃபஸ்ட்டு அப்படின்னாக்கா, ரிங்ஸ் எல்லாத்தையும் அவுத்துட்டோம். கம்ப்ளீட் எல்லா ரிங்ஸையும் அவுத்துட்டு ரஸ்ட் ரிமூவரில் வந்து முக்கி எடுத்து அதை க்ளீன் பண்ணிட்டு, அது மாதிரி இதையும் 2 தடவை 2 நாள் தொடர்ந்து இதை வந்து ரஸ்ட் ரிமூவர் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணி பக்காவாக தேய்ச்சி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். நல்லாயிருக்கு. கலர் மட்டும் லேசாக ஒயிட் பெயிண்ட் மாதிரி இருக்கும், அவ்வளோதான். இதை நீங்கள் உடனே காங்கிட்டு போகிறதா இருந்தால் ரஸ்ட் ரிமூவரோட விட்டுறலாம். இல்லை இது திருப்பியும் ஒரு ஏதாவது டிலே ஆகிடும், ஏதாவது மழையில் கிடக்கும் அப்படின்னா திருப்பி இதுக்கு மேலே சிங்க்ரோமைட்டு ப்ரைமர் வாங்கி போட்டிங்கன்னா காங்கிரீட் ஒன்று நல்லா பிடிச்சிக்கும், திருப்பி ரஸ்ட்டு ஏறாது. இது வந்து ரிமூவர் வந்து ரஸ்ட்டு ரிமூவ் பண்ணும். நீங்கள் சிங்க்ரோமைட்டு அடிக்கும் போது அது வந்து ரஸ்ட்டு வராமல் தடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது மாதிரி காலமெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அந்த லேப்பிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 50% மாற்றி மாற்றி வெட்டலை, ஒரே மட்டமாக வெட்டிட்டாங்க. 8 அடியில் இருக்குது. அதனால் நம்ம இப்போ லேப்பிங் வந்து இவங்களுக்கு மாற்றி கொடுத்துருக்குறோம். இதுலேயே வந்து பாதி கம்பி வந்து ப்ராப்பரான 50 டிக்கும், மீதி வந்து ஒரு 75 டிக்கும் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். அடுத்த மாடி ஏற்றுறது இந்த ஒரு ரூம் மட்டும் இந்த 4 காலத்துலேயும் அந்த இது மாறுற மாதிரி கம்பி கொடுத்துருக்கோம். இந்த மீதி காலம் எல்லாமே ரூஃப் மட்டும் வருது. அதனால் வெட்டும் போதே 8 அடி 10 அடியாக வெட்டி அதில் அந்த 2 அடி வித்தியாசத்தை உள்ளே விடுற மாதிரியும் அதை வந்து கொடுத்துருக்குறோம். இப்போ வெட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது கட்டும் போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஒன்றரை ஜல்லி வந்து எர்த் ஹேமர் வச்சு தான் போட்டிருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரியான ஒரு ஃபினிஷிங்காக இல்லை, ஒரு லெவல் இல்லை, ஒரு மிக்சிங் ரேஷியோ அந்தளவுக்கு சரியாக வந்த மாதிரி தெரில. பாத்ரூம்க்கெல்லாம் வந்து ஒன்றரை ஜல்லி போட்டாங்க. அதெல்லாம் இப்போ உடச்சி எடுக்க சொல்லியிருந்தேன். இதில் ஒரு பெல்ட்டு பிடிக்கணும். இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு அது மாதிரி ஒரு ரூம் போடாமல் இருக்குது, அது போடணும். இது போடும்போதே இப்போ வந்து நம்ம எப்படி பண்ணுவோம் அப்படின்னு தெரிஞ்சிடும். இங்கே ஒரு கார் பார்க்கிங்க்கு ஏற்கனவே ட்ராயிங்கில் இருக்கிறது தான். ஆனால் கார் பார்க்கிங் கனெக்ட் பண்ணாமல் அதை ஒரு வால் எடுத்து இதை ஒரு பேஸ்மெண்ட் ஆக்கி திருப்பி இதெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ உடச்சி ரெடி பண்ணியிருக்கு. கார் நிறுத்தணும், கார் பார்க்கிங்னா கார் நிறுத்தணும். அந்த இடத்துக்கு எப்படி செய்யணுங்கிறது ஐடியா இல்லாமல் இது வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் இதெல்லாம் உடச்சிட்டு, ஏன்னா செய்யும் போதே செஞ்சிட்டா தான் உண்டு, செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி இந்த பக்கம் செப்டி டேங்க் வருது, அதுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ மெயினாக நம்ம வந்து இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து என்ன பண்ணுறோம்னா, கம்பி வேலைகள் அனைத்தையும் வந்து இதுக்கு மேலே இருக்கிறதுக்கு ப்ராப்பராக டிசைன் படி ரூஃபு எல்லாமே செய்ய போகிறோம். அது மாதிரி மெத்தட்ஸை வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம வந்து சின்ன சின்ன விஷயம் இந்த ரிங்ஸ் எல்லாம் அவுத்துட்டு இந்த மாதிரி அடிக்க சொல்லிட்டு புது ரிங்ஸ் எல்லாம் நல்லாவே கிளியராக நம்ம ஒரு பக்கத்து 3 இன்ச்சு வைக்கிற மாதிரி வச்சு எல்லாத்தையும் அடிக்க சொல்லியிருக்கோம். லேப்பிங்கெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கோம். அது மாதிரி எடுத்துகிட்டு போகிற டெக்னிக் ஒர்க்ஸ் அனைத்தும் வந்து நம்ம என்ன பண்ணுறோமோ அது எல்லாத்தையும் இங்கே ஃபாலோ பண்ண போகிறோம்.
ஸ்ட்ரக்சரல் டிராயிங் வந்து ஒரு ப்ராப்பர் டிசைன் இல்லாமல் போனதுனால இவருக்கு கம்பி கொஞ்சம் அதிகமாக தான் செலவாயிருக்கு. இருந்தாலும் என்னென்னா அந்த ஒரு ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணதுனால என்னாச்சுன்னா இவருக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்கல. இப்போ வந்து செலவு பண்ணுறோம், அது பெனிஃபிட்டாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அது குவாலிட்டியாக வரணும். அப்போ தான் அந்த செலவு பண்ணதுக்கு ஒரு ஒர்த்து. இப்போ நம்ம இவ்வளோ செலவு பண்ணியும் அந்த டெக்னிக்கல் ஃபாலோ பண்ணல, அது ப்ராப்பராக இல்லை. இது ஒரு டீம் செஞ்சவங்க போயிட்டாங்க. கம்பி ஃபிட்ரு கொத்தனார் செய்கிறாரு. கொத்தனார் வேலை இதுக்கு மேலே தான் நிறைய இருக்குது. அதனால் அவங்கள நம்ம சொல்கிறத கேட்டு செய்கிறேன் அப்படின்ட்டாரு. கம்பி ஃபிட்ரு இல்லை முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு டீம் போயிட்டாங்க. முன்னாடி செஞ்சுட்டு இருந்தவங்க போயிட்டாங்க. இப்போ வந்திருக்கவங்க இவங்க நம்ம சொல்கிறத செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறவங்க செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்றைக்கி வந்து நம்ம செய்ய போகிறது என்னென்னா, ரெண்டு காலம் வந்து lapping வச்சு காமிக்க போகிறோம். காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் கட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஷார்ட்ரு, அதுக்கப்புறம் பெட்டி, அப்புறம் வந்து பெட்டி போடுற அன்றைக்கி அந்த பேலன்ஸ் ஒன்றரை ஜல்லி போடுறது, அதுக்கப்புறம் கையோட இந்த ஏரியாவெலாம் ரெடி பண்ணி லெவல் பண்ணி எடுத்துகிட்டு வருவோம். தொடர்ந்து இங்கேருந்து நம்ம வீடியோ பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னென்னா, ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் டிராயிங் அனலைஸ் பண்ணி சரியான ஆள்கிட்ட வந்து டிராயிங் வாங்கணும். நீங்கள் டிராயிங் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்களை, அதை யார்கிட்ட வாங்குறோங்கிறதும் இருக்குது. சரியான ஆட்கள்கிட்ட சரியாக டிசைன் பண்ணி வாங்கணும். குத்து மதிப்பாக கொடுக்குறவங்கள்ட்ட வாங்கினாலும் நம்மளுக்கு வந்து அது தேவையில்லாத செலவையும் அதிகப்படுத்தி விட்டுரும். இங்கே வந்து கம்பி அதிகமாக தான் செலவு பண்ணியிருக்காங்கங்கிறது தான் இந்த இடத்துல நான் சொல்கிறது. எனக்கு கம்பி அதிகமாக செலவு பண்ணியும் அது ப்ராப்பராக பண்ணலை, இந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணல, lapping சரியான இடத்துல இது பண்ணலை, ஒரே மட்டமாக இருக்குது. அது மாதிரி கவர் 1 இன்ச்சு தான் இருக்குது, 1.5 இன்ச்சு கவர் இல்லை. அப்படிங்கிறப்ப நம்ம அதை வந்து இந்த செலவுக்கான ஒர்த்து இல்லை அப்படின்னு தான் அதை மதிக்கிறோம். இதுக்கு மேலே இருக்கிறத வந்து சிறப்பாக நம்ம கன்சல்டிங் படி எடுத்துகிட்டு போகிறோம். டீம் வந்து நம்மளுக்காக செஞ்சு கொடுக்குறேன்னு இருக்காங்க. இந்த டீம் மட்டும் இல்லாமல் ஃபினிஷிங்கில் வர டீம்ஸும் சாருக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் இல்லை நம்மளுடைய தெரிஞ்ச டீம் இருந்தாலும் விட்டு முடிக்கிற வரைக்கும் இங்கேருந்து நம்ம ஒரு சப்போர்ட் பண்ணி பெரம்பலூர் வீடு முடித்த மாதிரி முடிச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட இந்த இது பண்ணியிருக்கோம். இது வந்து எங்கள் சொந்த ஊருக்கு ரொம்ப பக்கம். என்னோடய சொந்த ஊர் அரியலூர் மாவட்டம் பெரியகுறிச்சி செந்துறை ஒன்றியத்தில். நான் இருக்கிறது ஜெயங்கொண்டம். இப்போ ஜெயங்கொண்டத்துலேருந்து தான் வரோம். பெரியகுறிச்சி இங்கேருந்து ரொம்ப பக்கம், ஒரு 20 கிலோமீட்டர் தான் வரும் பெண்ணடத்துலேருந்து. இந்த மாதிரி ஒரு நியர்பை நம்ம வாழ்வியல் சார்ந்த ஒரு கிராமம். அதனால் இங்கே நம்மளுக்கு இவருக்கு சர்வீஸ் கொடுக்குறது நம்மளுக்கு ஒரு திருப்தி. ஏன்னா நம்ம ஊரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒரு சர்வீஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு இதோட நம்ம இந்த இதை வந்து நம்ம பண்ணுறோம். அது மாதிரி இங்கேருந்து தொடர்ந்து அதை செய்ய போகிறோம். உங்களுக்கும் இதுலேருந்து நிறையா அவேர்னஸ் வந்து க்ரியேட் பண்ண போகிறோம். இங்கேருந்து நாங்கள் ரெஸ்ட் ரூம் ஒரு யூஸ் பண்ண டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து இதில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணலாம். ஒரு லிட்டரை வந்து நம்ம 2 லிட்டரோ 3 லிட்டர் தண்ணியோட டைல்யூட் பண்ணி ப்ரெஸ் வச்சு அப்படியே அப்ளை பண்ணலாம். ஒட்டிக்காது. ப்ரெஸ் வச்சு அப்ளை பண்ணால் தண்ணி மாதிரி அப்படியே இதுவாகும். ப்ரெஸ் வச்சு இது பண்ணிவிட்டு நல்லா தேய்ச்சி விட்டு காஞ்சதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் ரெஸ்ட் இருந்தால் ரெண்டாவது கூட்டம் அன்றைக்கே பண்ணலாம். அதேமாதிரி பண்ணிவிட்டு விட்டுட்டு அடுத்த நாள் காலைல தண்ணி ஊற்றி அடிச்சுட்டு ப்ரெஸ் வச்சு நல்லா தேய்ச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுல்லாக ஓடிடும். உப்பு தள்ளெல்லாம் போட்டு தேய்ச்சி கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி காலம் கட்டியிருக்கீங்க அப்படின்னா ரிங்ஸு கம்மியாக இருந்தால் அவுத்துட்டும் பண்ணலாம். இல்லைனாலும் நம்ம ப்ரெஸ் வச்சு பண்ணலாம். அதையும் சேர்த்து பண்ணிகிட்டு இருக்கணும். பொறுமையாக பண்ணி அதை பண்ணிக்கலாம். ஒட்டிக்காது. தண்ணியை நல்லா அடிச்சு விட்டிங்கன்னா ஓடி போயிடும். அதனால் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. கம்பிக்கு எந்த இதுவும் இல்லை. இதை யூஸ் பண்ணலாம் நம்ம. அது மாதிரி வந்து இப்போ lapping விஷயம் ஃபாலோ பண்ணுறதை நம்ம சொல்லியிருக்கோம். அதுவும் நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தபடியாக செய்யும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
இது வந்து காலம் lapping போயிட்டுருக்கு. ஒரு காலம் வந்து லேப் பண்ணியிருக்காங்க. அந்த மேலே ஒரு ரூம் இருக்குது, அதனால் அது வந்து மொத்தமாக மேலே ஏற்றி பண்ணியிருக்காங்க. கட்டிங் போயிருக்கு. அது மாதிரி வந்து king பண்ணியிருக்காங்க. லேப் பண்ணுறதுக்கு king பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம ஜாகில்னு சொல்லுவோம். டெக்னிக்கலாக ஜாகில்னு சொல்லுவோம். ஜாயிண்ட் ஜே கிங்குன்னு சொல்லுவோம் இங்கே சைட்டில் சொல்லும்போது. நார்மலாக இது மாதிரி நம்ம பார்த்துருப்போம். இதுக்கு வந்து ஜாகில்னு சொல்லுவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது. இது எவ்வளோ அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 6D 6 times வந்து இந்த கம்பியோட டயாமீட்டரில் 6 டைம்ஸ் எடுக்கணும். 12 mm ராடுனா ஒரு 3 இன்ச்சு, 16 mm ராடுனா 4 இன்ச்சு, 20 mm ராடுனா 5 இன்ச்சு, 25 mm ராடுனா 6 இன்ச்சு. இது மாதிரி ஒரு கணக்கு மனசில் வச்சுக்கலாம். ஃபார்முலா வந்து 6D 6 times type bar எடுத்தோம்னா ஓகே. இப்போ 12ல் பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும். இது எதனாலனா இந்த ஜாயிண்ட்டை வந்து நேர் பண்ணுறதுக்காக. இப்போ ஜாயின் பண்ண போகிறோம், அது வந்து ஒரு லைனில் வரத்துக்காக, வர வைக்கிறதுக்காக. இப்போ இருக்குது, இது இருக்குன்னா இந்த லைனில் வர வைக்கிறதுக்காக அது ஜாயிண்ட்டை வந்து வளைக்கிறோம். அது வளைக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் இருக்குது, அதுக்கும் அதிகமாகவும் அடிச்சுவிடக்கூடாது. அதனால் வந்து அதுக்கு ஃபார்முலா இருக்குது. அதுபடி தான் அந்த ஜாயிண்ட்டை வந்து நம்ம வைக்கணும். இப்போ பாருங்கள், ஒரே மட்டமாக இருந்த இதில் வந்து lapping வைக்கும்போது ஒரே மட்டத்தில் நம்ம lapping வைக்கிறோம். மாற்றி மாற்றி வச்சுருக்கோம். ஒரு கம்பி கீழே இருக்குது, ஒரு கம்பி மேலே இருக்குது. இந்த 12ல் பாருங்கள், இந்த கம்பி இங்கே இருக்குது. அதே 12ல் இதுக்கு நேர் இருக்கிறதுல பாருங்கள் மேலேயே இருக்குது. இந்த 16 அங்கே இருக்குது, இதில் 16ல் இங்கே இருக்குது. மாற்றி மாற்றி எடுத்திருக்கோம். மேலே போய் நிற்கும் போது பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி இருக்கும். கம்பி ரொம்ப உயரத்தில் இருக்கிறதால ஆசிட் நிற்கிது. மேலே 7 அடி மட்டம் போட்டதுக்கப்புறம் திரும்ப ரிங்ஸ் போட்டு கோக்கும்போது அது தெரியும். மேலே வந்து ஹைட்டு வித்தியாசம் வச்சு தான் அது வருது. அந்த ஹைட்டு இதில் வந்துடும். இந்த ஹைட்டு இருக்கிற அளவுக்கு அங்கே வந்துடும். இந்த இதை வச்சு இந்த 4 காலமும் நம்ம பண்ண போகிறோம். மீதி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரூஃப் மட்டத்தில் டாப்பில் ஒரே மட்டம் வர்றதுனால இதுக்கு வெட்டும் போதே உயரத்தை மாற்றி வெட்டியிருக்கிறோம். இந்த விஷயமும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா, ஒர்க்கை இன்றைக்கி தான் முழுசாக ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்கோம். வந்து கரெக்ஷன்லாம் சொல்லிட்டு போயிருந்தோம். ரிங்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணாங்க. அதுக்கப்புறம் மண்டஜல்லி ரெடி பண்ணாங்க. இப்போ வந்து காலம் lapping பண்ணுறாங்க. இன்றைக்கி கூட இருந்து அந்த ஒரு காலம் கட்டி ரெண்டாவது காலம் கட்டுறதுக்கு விட்ருக்குறோம். ஒரு 4 காலத்துக்கு கம்பிக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்த எல்லா காலத்துக்கும் வந்து கம்பி வெட்டி வச்சுருக்காங்க. இனிமேல் அந்த king பண்ணிவிட்டு அதை ரெடி பண்ணணும். டெக்னிக்கல் விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதை கொஞ்சம் ஸ்ட்ரென்த்தாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த சைட்லேருந்து உங்களுக்கும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு சைட் பண்ணுறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு ப்ராப்பரான பிளானு, ப்ராப்பரான ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதன்படி நம்ம இந்த வேலையை எடுத்துகிட்டு போகணும்னு நம்ம எல்லாருக்கும் சொல்கிறோம். ஒன்று முழுசாக ஒரு இன்ஜினியர்ட்டே கான்ட்ராக்ட், டோட்டல் கான்ட்ராக்டாக கொடுக்கலாம். இல்லை நம்ம பொருள் வாங்கி தர கெப்பாசிட்டி இருக்குது, நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், பிடிச்ச மாதிரி பொருள் வாங்கி போட்டு செய்வோம்னு தோணுச்சுன்னா ஒரு இன்ஜினியர்ட்டையே லேபர் எல்லாத்தையும் ஒப்படைச்சி பொருள் மட்டும் வாங்கி கொடுத்துட்றேன், இந்த இதுபடி செய்யுங்க அப்படின்னு சொல்லலாம். ஒன்று ட்ராயிங் அவங்களே ரெடி பண்ண சொல்லலாம். இல்லைன்னா தேர்ட் பார்ட்டிகிட்ட வாங்கி நம்ம ப்ராப்பராக ட்ராயிங்கெல்லாம் வச்சுட்டு இதுபடி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லலாம்.
அப்படி இல்லைன்னா டீமும் நம்மளுக்கு தெரிஞ்ச டீம் இருந்ததுன்னா ஒரு இன்ஜினியரை கன்சல்டிங் வச்சு அந்த ஒர்க்கை ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் எடுத்துகிட்டு வரலாம். ட்ராயிங் வாங்குறது இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல அனுபவமுள்ள ஆள்கிட்ட வாங்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ப்ராப்பரான ட்ராயிங்காக கிடைக்கும். அதை இந்த சைட்லேயும் நம்ம அதை பார்க்குறோம். நிறைய இது மாதிரி விஷயங்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம் தொடர்ந்து. அப்போ வந்து ஒரு ப்ராப்பரான ட்ராயிங் போடுறதுக்கு வந்து நல்லா எக்ஸ்பீரியன்ஸான ஆள்கிட்ட நம்ம ட்ராயிங் வாங்கணும். அது மாதிரி வந்து கன்சல்டிங் கூப்பிட்றோம்னா நம்ம குறைவான அனுபவம் இருக்கிறவங்கள கூப்பிட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் புரியாமையும் போகலாம். அதனால் வந்து கன்சல்டிங் மாதிரி நம்ம கூப்பிடும்போது நல்ல அனுபவம் உள்ள ஆட்களை வந்து கூப்பிடலாம், இன்ஜினியரை கூப்பிடலாம். அவங்க வந்து உங்களுக்கு ஒரு A to Z எல்லா சர்வீஸும் கொடுப்பாங்க. இதே வந்து ஒரு நியூவாக ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு இல்லை ஃப்ரெஷர் மாதிரி இருக்கிறவங்கன்னா கன்சல்டிங்கில் வந்து இவங்களை வேலை வாங்குறது கஷ்டமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயம் தெரியாமையும் இருக்கும். அதனால் வந்து கன்சல்டிங் கான்செப்ட் போகிறதா இருந்தால் நல்ல அனுபவமாக இருக்கிறவங்கள பார்த்து கொடுக்கலாம். அந்த மாதிரியும் நம்ம எடுத்துகிட்டு போகலாம். சின்ன சின்ன விஷயம் தவறு இருந்தாலும் அதை சரி பண்ணி எடுத்துகிட்டு போகணும். சைட்டில் இருந்து பார்த்துக்கணும், சப்போர்ட் பண்ணணும். அதனால் ஒரு நல்ல பொறியாளர், நல்ல லேபர் டீம் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வேணும். அதை வச்சு தான் நம்ம அந்த வீடை திருப்தி எடுத்துகிட்டு போக முடியும். திருப்தியான பொருட்கள் மட்டும் வாங்கி கொடுத்தா பத்தாது, திருப்தியாக வேலை செய்கிறதுக்கு டீமு, அதை சரியாக வழி நடத்துறதுக்கு ஒரு பொறியாளர், இது ரொம்ப முக்கியம்னு இந்த இடத்துல சொல்லிக்கிறோம். நம்ம இந்த சைட்டை வந்து இனிமேல் நம்ம ஹேண்டில் பண்ண போகிறோம். அது வந்து இனிமேல் வந்து இதை எடுத்துகிட்டு வர போகிறோம். நல்லா தொடர்ந்து நீங்களும் வந்து தொடர்ந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி இந்த வீடியோ இதுதான். இந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துங்க. மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.